இந்தியாவுல பல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இந்தியால பல இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் ஏன் இவ்வளவு சீப்பா கேவலமா நடந்துக்கிறானுங்கன்னு தெரியல. ஏன் இவனுங்க இந்தியா மேல இவ்வளவு வெறுப்பா இருக்கிறானுங்கன்னு புரியல. இப்ப ஏதோ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தது இல்லையா, அப்போ இந்தியா விசஸ் பன்றிஸ்தானுக்கு ஒரு மேட்ச் நடந்தது. அந்த மேட்ச்ல பன்றிஸ்தானை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கு நம்முடைய இந்தியன் டீம். அதுல இந்தியா வின் ஆனதை தாங்கிக்க முடியாம இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவாளர்கள் காண்டாகி கத்திட்டே இருந்தானுங்க. அந்த சீரீஸ்ல இப்போ இந்தியா கப்படிச்சிருக்கு. அதை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி பல இந்தியர்கள் பட்டாசுலாம் வெடிச்சு ஜாலியா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. ஆனா இந்தூர்ல இத மாதிரி இந்தியா வின் பண்ணதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள பார்த்து வயிறெறிஞ்ச ஒரு சில இஸ்லாமியர்கள் என்ன தெரியுமா பண்ணிருக்கானுங்க, அவங்க மேலெல்லாம் கல்லு தூக்கி வீசியிருக்கானுங்க. இப்படி ஹிந்து பண்டிகைகள் நேரங்கள்ல ஹிந்துக்களை சீன்ற மாதிரி ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் கல்லு தூக்கி போடுவானுங்களோ, அதே மாதிரி இந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ணதுக்கு கொண்டாடிட்டு இருந்தாங்க இல்லையா, செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க மேல இத மாதிரி கல்லு தூக்கி போட்டு கலவரம் பண்ணிருக்கானுங்க. ஏன்டா டேய், நீங்களாம் இந்தியால தானே இருக்கீங்க, இந்தியால இருந்துகிட்டு இத மாதிரியான கேடுகெட்ட காரியத்தை செய்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? இந்தியாவுடைய வெற்றியை கொண்டாடுறவங்கள பார்த்து நீங்க ஏன்டா காண்டாகிறீங்க, அவங்க மேல ஏன்டா தாக்குதல் நடத்துறீங்க? உங்களுக்கு பன்றிஸ்தான் வின் பண்ணலன்ற வருத்தம் இருக்குன்னா ஓரமா உட்கார்ந்து அழ வேண்டியதானே. இந்தியா கப்பை வின் பண்ணி செலிப்ரேட் பண்ணும் பொழுது பாரத் மாதா கி ஜெயின்லாம் சொல்லி ஆடி பாடி சந்தோஷமா இருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்த அங்க இருக்கக்கூடிய குல்லா போட்டிருக்கக்கூடிய ஒரு சில ஜந்துக்கள் அவங்கள அப்படியே தடுத்து நிறுத்தி, இங்கெல்லாம் இது மாதிரிலாம் கத்தாதீங்க, பாரத் மாதா கி ஜெயிலாம் இங்க சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா நாங்க அடிப்போம்னு சொல்லி கொம்பு கல்லுன்னு சொல்லி அவங்க மேல தூக்கி போட்டு அடிச்சு கலவரம் பண்ணிருக்கானுங்க. அதுவும் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டே அவங்க மேல தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. இதுல சோகம் என்னன்னா, இந்தியா வின் பண்ணதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு கூட்டத்துல பல இஸ்லாமியர்களும் இருந்திருக்காங்க. இஸ்லாமியரா இருந்தும் கூட இந்தியா வின் பண்ணதை செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல வராங்களா? பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லக்கூடாதுன்னு இவங்க சொல்ல வராங்களா? லிட்ரலி அப்படிதான் பண்ணியிருக்கானுங்க. அது சரி, முன்னாள் மறைந்த ஜனாதிபதி விஞ்ஞானி அப்துல் கலாம் ஐயாவை கூட இவனுங்க இதை மாதிரி தானே பண்ணானுங்க. எவ்வளவு மோசமா தரைக்குறைவா அப்துல் கலாம் ஐயாவை குறித்து இவனுங்க பேசியிருக்கானுங்க. பல பேரு அப்துல் கலாம் அவர்கள் இஸ்லாமியரே இல்லைன்னு வேற சொல்லியிருக்கானுங்களே. இவனுங்களா வாழ்றது இங்கதான், திங்கிறது இங்கதான், தூங்குறது சம்பாதிக்கிறதுன்னு எல்லாமே இந்த நாட்டுல தான். ஆனா இவனுங்களுடைய விசுவாசத்தை மட்டும் பாருங்களேன், பன்றிஸ்தானுக்கு காட்டுறானுங்க, பங்களாதேஷுக்கு காட்டுறானுங்க, மற்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு காட்டுறானுங்க. எங்களுக்கு நாடெல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு மதம் தான் முக்கியம்னா ஏன்டா இந்துஸ்தான்ல இருக்கீங்க? போக வேண்டியதானே, அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கே போய் தொலைய வேண்டியதானே. இந்த பக்கம் இத மாதிரி இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஷாமா முகமது அப்படின்றவங்க ரோஹித் சர்மா இருக்கார் இல்லையா, அவரை குறித்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. ரோஹித் சர்மா குண்டா இருக்காரு, அவரு ஒரு unfit person and of course the most unimpressive captain India has ever had அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா அவர்களை தாக்கி பேசியிருக்காங்க. இவங்க யாரு? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஷாமா முகமது. சும்மாவே இந்த காங்கிரஸ்காரங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க இந்த பாஜக காரங்க.
இந்த லட்சணத்துல இது மாதிரி மேட்ச் நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்தியாவுடைய டீம் கேப்டனை குறித்து தப்பா பேசினா பாஜக சும்மா விடுமா? இந்த பாஜக ஐடி விங்ல இருக்கக்கூடியவர்கள் சும்மா இருப்பாங்களா? காங்கிரஸை சேர்ந்த ஷாமா முகமது சொன்ன அந்த ஒரு கருத்தை எடுத்து போட்டு, பாத்தீங்களா எங்களுடைய டீம் கேப்டன் எப்படி செருப்படி பதிலடி கொடுத்திருக்காரு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து பாஜக இந்த காங்கிரஸை போட்டு தாக்கிட்டு இருக்கு. ஒரு 2 நாள் முன்னாடி தான் இது மாதிரியான கேடுகெட்ட வேலையை அந்த ஷாமா முகமது செஞ்சிருந்தாங்க. இப்ப இந்தியா வின் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இல்லாம அவங்க எப்படி தெரியுமா ட்வீட் போட்டிருக்காங்க? டீம் இந்தியாவுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, அடிச்சு ஆடி இருக்காங்க, hats off to captain Rohit Sharma அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப். இதே வாய் தான் கேப்டனா இருக்கக்கூடிய நம்முடைய ரோஹித் சர்மாவை என்னெல்லாம் சொன்னாங்க, எவ்வளவு கேவலமாலாம் பேசினாங்க. ஆனா ரெண்டே நாள்ல பாருங்க எப்படி மாத்தி பேசி வச்சிருக்காங்க. இதுல அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, இவங்க போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு கம்யூனிட்டி நோட்ஸ் வேற ட்விட்டர் கொடுத்திருக்கு. She is the same hypocrites person who did social media post calling Rohit fat for a sports person அப்படின்ற மாதிரி கம்யூனிட்டி நோட்ஸே கொடுத்திருக்கு. இதை விட கேவலமா யாராச்சும் அசிங்கப்படுத்த முடியுமா? பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. அது எப்படிங்க ரெண்டே நாள்ல இப்படி மாத்தி பேசியிருக்கீங்க? இந்த காலகட்டத்துல இவங்க இந்த அளவு ஆட்டம் போடுறாங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த காங்கிரஸ்காரங்க என்னெல்லாம் ஆட்டம் போட்டிருப்பாங்க, எப்படிலாம் மாத்தி மாத்தி பேசியிருப்பாங்க. அதுவும் அந்த சுதந்திர காலகட்டத்துல இவங்க பண்ணதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே கதி கலங்குதுங்க. எவ்வளவு பொய்கள் பேசியிருப்பாங்க, நம்ம கிட்ட எவ்வளவு உண்மைகளை மறைச்சிருப்பாங்க. எப்பா காங்கிரஸ்காரங்களா, நீங்க இப்போ அனுபவிக்கிறது சும்மா ஒண்ணும் கிடையாது. நீங்கெல்லாம் பண்ண கர்மா, கடந்த காலங்களை நீங்க பண்ண கர்மாவை தான் இப்போ அனுபவிச்சுட்டு வரீங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவை சேர்ந்த ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நீங்களும் அதை பார்த்தே ஆகணும். இந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாருங்களேன்.
இன்னைக்கு உள்ள சினிமா நடிகர் பல பேருக்கு அது பாடம். ஒரு சினிமா நடிக்க முன்னா வருங்கால முதலமைச்சரே வருகன்னு போஸ்ட் போடுறான். ஜவஹர்லால் நேரு அவர்கள் திருச்சிக்கு வந்த போது அவரை வரவேற்பதற்காக பெரிய கூட்டம் கூடியது. அப்ப பக்கத்துல தியாகராஜ பாகவதர் இருக்கும் போது அவரை சுற்றி அதை விட பெரிய கூட்டம் கூடியிருந்தது. அப்ப நேரு கேட்டார் காமராஜர்கிட்ட, என்ன வரவேற்க வந்த கூட்டம் மாதிரி தெரியலையே, ஆனா இந்த இடத்துல ரொம்ப பெரிய கூட்டம் இருக்கு, என்ன கூட்டம்னு கேட்கும்போது, இது வந்து தியாகராஜ பாகவதர்னு எங்க ஊர்ல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்காரு, அவருக்கு கூடிய மக்கள் கூட்டம் அப்படின்னு காமராஜர் பதில் சொல்றார். இவ்வளவு செல்வாக்கு உள்ள ஒருத்தரை நீங்க ஏன் காங்கிரஸ் கட்சியில சேர்க்காம இருக்கீங்க? நான் சொன்னேன்னு சொல்லி அவர் உடனே காங்கிரஸ்ல சேர்த்துடுங்க, அவர் என்ன பதவி கேட்கிறாரோ நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நேரு குறிப்பு கொடுத்துட்டு சென்று விடுகிறார். காமராஜர் மூலமாக அந்த செய்தி வருகிறது. அதுக்கு பாகவதர் அதை மறுத்துறார். நான் சினிமாக்காரன், நான் சினிமாலையும் நாடகத்திலையும் நடிக்கிறதோட பாடல் பாடுவதோட என் வேலை முடிஞ்சு போச்சு. அரசியல்லாம் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவங்க, மக்கள் நலனுக்காக சேவை செஞ்சவங்க, உங்களை மாதிரி உள்ளவங்க இருக்கணும். அரசியல்வாதி இடத்துல சினிமாக்காரன் போய் உட்காரக்கூடாதுன்னு பாகவதர் மறுத்து விட்டார். இன்னைக்கு உள்ள சினிமா நடிகர் பல பேருக்கு அது பாடம். ஒரு சினிமா நடிக்க முன்னா வருங்கால முதலமைச்சரே வருகன்னு போஸ்ட் போடுறான்.
அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்து ஜவஹர்லால் நேரு இன்விடேஷன் கொடுத்தும் கூட, காமராஜர் நேரில் சென்று அழைத்தும் கூட வர மறுத்தவர் பாகவதர் என்பது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், அண்ணாதுரை அவர்களும் பாகவதரும் நெருங்கிய நண்பர்கள் தான். அறிஞர் அண்ணா அப்பெல்லாம் நிறைய சினிமாக்களுக்கு கதை வசனம் எழுதிட்டு இருந்தாரு. அதுல முக்கியமான படம் சொர்க்கவாசல்னு ஒரு படம். அந்த படத்துக்கு பாகவதர் தான் நடிக்கணும் அப்படின்னு அண்ணா வந்து பாகவதரை பார்த்து கேட்கிறாரு. அந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் நான் ஒரு தடவை பார்க்கணும்னு சொல்றாரு பாகவதர். அதை முழுக்க வாசிச்சு பார்த்தா நாத்திக கருத்துக்கள் அதிகமா இருக்கிற படமா இருக்கு. இவர் பெரிய ஆஸ்திகர். அப்ப அண்ணாதுரை சொல்றாரு, நான் தெய்வ நிந்தனை பண்ண மாட்டேன், நாத்திகம் பேசுற படத்துல எனக்கு இடம் இல்ல, நான் நடிக்க மாட்டேன் என்று மறுத்து விடுகிறார். இல்ல, நான் நாஸ்திகம் தானே, நான் எப்படி வேற மாதிரி படம் எடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாதுரை கேட்கிறாரு. அப்போ பாகவதர் சொல்றாரு, நான் ஆஸ்திகம் தானே, நான் எப்படி அப்படி நடிக்க முடியும் அப்படின்னு கேட்டு அந்த படத்துல அவர் நடிக்கல. அப்போ எதற்காகவும் சமரசம் செய்து கொள்வதில்லை என்றதுல பாகவதர் தியாகராஜ பாகவதர் அவர்கள் ரொம்ப தீவிரமா இருந்தார். நாம போற்றுகிற தெய்வீகமும் அவர்கிட்ட இருக்கு, தேசியமும் அவர்கிட்ட இருந்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பிஜேபி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறோம்.
நேரு அரசியலுக்கு கூப்பிட்டிருக்காரு, ஆனா அவர் போகவே இல்லை. அண்ணா அவர்கள் நாஸ்திக கருத்துக்கள் இருக்கக்கூடிய கதையை சொல்லியிருக்காரு, அதையும் இவரு கேட்கவே இல்லை. உண்மையாலேயே தியாகராஜ பாகவதர் ஒரு பெரிய சம்பவக்காரன் தான். அவ்வளோ பெரிய ஆளு அரசியலுக்கு கூப்பிட்டிருக்காரு, வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சினிமாக்காரங்க வேலை சினிமால மட்டும்தான் இருக்கணும், சினிமாக்காரங்க அரசியலுக்கு வரக்கூடாது, சுதந்திர போராட்ட வீரர்களும் நாட்டுக்காக உழைத்தவர்களும் மட்டும்தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணா அவருடைய அந்த நாஸ்திக கருத்துக்கள் இருக்கக்கூடிய படங்களை நான் நடிக்க மாட்டேன், நான் ஆத்திகவாதி, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த கொள்கை கோட்பாடுகள்ல எந்த ஒரு சமரசமும் செய்யாம இவர் இருந்திருக்காரு. உண்மையாலேயே தியாகராஜ பாகவதரை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இந்த காலத்து இளைஞர்களுக்கு தான் அவரை குறித்து எதுவும் தெரியாது, எனக்கும் பெருசா எதுவும் தெரியாதுங்க. ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரியுது, மனுஷன் அந்த காலகட்டத்திலேயே அப்பேற்பட்ட தரமான சம்பவத்தை செஞ்ச சம்பவக்காரன்னு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பள்ளி மாணவருக்கு அரிவாள் வெட்டு, பயணிகள் அலறல். ஸ்ரீ வைகுண்டம் அருகே பேருந்தில் சென்ற 11ஆம் வகுப்பு மாணவன் தேவேந்திரனை கீழே இறக்கி சரமாரியாக வெட்டிய கும்பல். கபடி விளையாடுவதில் ஏற்பட்ட மோதலால் பள்ளி மாணவனை கொலை செய்யும் முயற்சி என காவல்துறை தகவல். பேருந்து பயணிகள் கூச்சலிட்டதால் தப்பியோடிய கும்பல், பலத்த காயமடைந்த தேவேந்திரனுக்கு சிகிச்சை. வெறும் 11ஆவதுங்க, 11ஆவது படிக்கிற பையனை போய் வெட்டியிருக்காங்க பாருங்களேன். இதே மாதிரிதான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த ஸ்கூல் பையனை வீட்டை புகுந்து வெட்டியிருந்தாங்க. ஏன் இவ்வளோ கொடூரமான விஷயங்கள் வர வர அதிகமாயிட்டு வருது, அதுவும் தமிழகத்துல அதிகமாயிட்டு வருதுன்னு தெரியல. அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. இது பழைய செய்தி, 26/10/2024 போன வருஷம் வந்த செய்தி இது. சாம்சங் போராட்டம், முதல்வருக்கு நன்றி. சாம்சங் தொழில் பிரச்சனைக்கு தீர்வு கண்டதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்த கூட்டணி கட்சி தலைவர்கள். ஓகேங்களா, இது மாதிரியான ஒரு செய்தி 26/10/2024 அப்போ வந்திருக்கு. இப்ப நடக்கக்கூடிய ஒரு செய்தியை காட்டுறேன். போட்டி கடிதத்துடன் சாம்சங் ஊழியர்கள் போராட்டம். சாம்சங் ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிராக தொழிற்சங்க ஊழியர்கள் தொடர் போராட்டம், இனி போராட மாட்டோம் உள்ளிட்ட நிபந்தனைகளை உள்ளடக்கிய கடிதத்தில் கையெழுத்திட வலியுறுத்தும் நிர்வாகம். சாம்சங் நிர்வாகத்தின் நிபந்தனை கடிதத்தில் கையெழுத்திட மறுத்து போட்டி கடிதத்துடன் வந்த ஊழியர்கள். பணிக்கு வர தயாராக இருக்கிறேன் என்ற கடிதத்துடன் சாம்சங் தொழிலாளர்கள் ஆலை முன்பு குவிந்தனர். ஃபர்ஸ்ட் பார்த்த நியூஸ் கார்டுல என்ன போட்டிருந்தாங்க? எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு, அந்த மாதிரி பிரச்சனையை தீர்த்ததே நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான், அவருக்கு நாம நன்றியை தெரிவிக்கணும்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே போயிட்டு நன்றிகள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இன்னமும் இந்த சாம்சங்ல பிரச்சனை தீரல போல. இது மாதிரியான விஷயங்கள் இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ ஏங்க நீங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு, அதை முடிச்சு வச்சதே முதல்வர் தான் அப்படின்ற மாதிரிலாம் நன்றிகள்லாம் தெரிவிச்சீங்க. ரெண்டு சம்பவத்துல எது உண்மை? பிரச்சனை தீர்ந்துதா, பிரச்சனை தீரலையா? ஏன் இவங்க மக்களை குழப்பிட்டே இருக்காங்க தாங்க புரிய மாட்டேங்குது. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.